Welcome Rekha.
Kumar, எதுக்காக என்ன இங்க கொண்டு வந்த?
உன்கிட்ட தனியா பேசணும், அதுக்காக கூட்டிட்டு வந்தேன்.
அதுக்கு வேற இடமே கிடைக்கலையா?
இப்பவே சொல்லு, வேணும்னா சுவிட்சர்லாண்டே கூட்டிட்டு போறேன், வரியா?
இன்னுமா நீ என் மனசை புரிஞ்சுக்கல?
புரிஞ்சுக்கிட்டே அதை மாத்திக்க சொல்லத்தான் கூட்டிட்டு வந்தேன்.
என்னால அது முடியலன்னா என்ன பலவந்தப்படுத்துற எண்ணம் உண்டோ? I mean, do you intend to rape me?
Rekha, உன்னுடைய விஷயத்துல நான் ராமனா வாழ விரும்பல, ராவணனா வாழ விரும்புறேன்.
ராவணன் மாதிரி என்ன சிறை எடுக்கவும் முடிவு பண்ணிருக்கீங்களோ?
நோ நோ, தப்பு. நீ ராவண பத்தி தப்பா நினைச்சிட்டு இருக்க. நீ மட்டும் இல்ல, எல்லாரும் எல்லாரும் ராவண பத்தி தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. ராவண பெரிய ஆளு, நான் அவரை பூஜிக்கிறேன், நான் ஒரு சிஷ்யன். ரேகா, ராவண சீதைய சீரழிக்க நினைச்சிருந்தா சீதைய அசோகவனத்துல காவல் வச்சிருக்க வேண்டியதும் இல்ல, அவ மனசு மாறணுங்கிறதுக்காக காத்திருக்க வேண்டியதும் இல்ல. என்ன பொறுத்த வரைக்கும் மனைவியை பிரிஞ்சு கலங்கி நின்ன ராமனை விட தான் ஆசைப்பட்ட பொண்ணுக்காக காத்துக்கிட்டு இருந்த ராவணன் தான் உண்மையான காதலன், ரசிகன், gentleman. There he is great.
காத்திருந்தது வேணா கிரேட்டா இருந்திருக்கலாம். அடுத்தவன் பொருளை அபகரிச்சது அவ்வளவு நல்லதா தோணலையே.
Yeah, you are right. அங்கதான் நம்ம குரு தப்பு பண்ணிட்டாரு. ஆனா நீ இன்னும் அடுத்தவன் பொருளாகலையே, சோ நான் உன்னை காதலிச்சா தப்பு இல்லையே. சீரேகா, இது சர்வைவர் ஆஃப் the fittest. தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்றபடி போட்டி போட்டு இடத்த புடிச்சுக்க வேண்டியதுதான். <laughs> மாடி விட்டு மரகதம் மாணிக்க மாலை போடுறத பார்த்து குடிசையில இருக்கிற குப்பம்மா வைத்தறிச்சல் பட்டா எப்படி? எப்படி நீயே சொல்ல.
நல்ல விளக்கம் சொல்றீங்க. உங்க முடிவு என்ன சொல்லலையே?
நீ புரிஞ்சுக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சேன். என்னுடைய வாழ்க்கையில திருமணம்னு ஒண்ணு நடந்தால் அது உனக்கும் எனக்கு தான் நடக்கும். அது வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருப்பேன்.
இந்த அறைதான் உங்க அசோகவனமா?
<laughs> இந்த உலகமே எனக்கு அசோகவனண்டி. நீ எங்க வேணும்னாலும் போலாம் வரலாம், ஆனா என் பார்வை மட்டும் உண்மையிலேயே இருக்கும். உன் மனசு எப்ப மாறுதோ அடுத்த நிமிஷமே நம்ம கல்யாணம். எப்படியா?
மாறலனா?
மாறலன்னா இல்லைன்னா முடியாது. இதெல்லாம் நம்ம அகராதிலேயே இல்ல.
உங்க நம்பிக்கைக்கு என்னோட பாராட்டுகள். என்னோட விஷயத்துல நீங்க அடைய போற தோல்விக்கு my advance அனுதாபங்கள். பாய்.
Cheers.
ஆத்தி, இந்த வெடி காதல் வீரனை கூட கோழையாக்கிடுற. சீதை விஷயத்துல நம்ம குரு ராவணர் கூட கண்ணீர் வந்திருக்குமோ? வந்திருக்கு. இந்த பொண்ணுங்களை நம்பவே கூடாதுங்கடா.
லட்சுமி, ரேகா எங்க காணோம்?
அவ காலையில இருந்து வீட்டுல இல்ல. உங்களை கேட்டுட்டு தான் வெளியே போயிருக்கான்னு நான் நினைச்சேன்.
நோ நோ, அவளுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து கெடுத்துட்டேன். அவ எப்ப வீட்டுல இருக்கா எப்ப வெளியில போறா எனக்கு ஒண்ணுமே தெரியல. குமார ஈவினிங் டீக்கு வர சொல்லிருக்கேன். இந்த நேரத்துல அவங்க இல்லைன்னா எப்படி?
குமார் எப்பெல்லாம் இங்க வர்றாரோ அந்த நேரமெல்லாம் ரேகா இங்க இருக்கணும்னு என்ன இருக்கு?
லட்சுமி, அவளை குமாருக்கு தான் கட்டி வைக்க போறேன்.
ஐயா, இதுக்கு ரேகா சம்மதிக்கணுமே.
ரேகாவை சம்மதிக்க வைக்கத்தான் நீ இருக்கிய லட்சுமி. உன் பேச்சை தட்டி நடக்க மாட்டான்னு எனக்கு நல்லா தெரியும்.
அவ மனசு ஓரளவுக்கு எனக்கு நல்லா தெரியும். அந்த லட்சுமணனை பத்தி உங்க அபிப்பிராயம் என்ன?
நல்ல ஆளுதான், ஆனா லட்சுமணனுக்கு படிப்பு இல்ல, பட்டி காட்ட.
வாங்க குமார்.
இவங்க ரெண்டு பேருக்கு ஒத்து வருமானங்கிறத பாக்கணும். ரேகாவுக்கு ஓகேனா ஓகே, ஏன்னா அவங்க ரெண்டு பேர் தான் வாழ போறாங்க இல்லையா? அவங்க சொல்றது கரெக்ட்.
என்ன நீங்கள் இப்படி சொல்றீங்க? அறியாத வயசுல விபரீதமான ஆசைகளும் கற்பனைகளும் உண்டாகலாம். அது நடைமுறைக்கு ஒத்து வருமா?
ஒத்து வராதாங்க. என்ன பண்றது, இந்த காலத்து பொண்ணுங்களை அப்படி பிடிவாதம் ஜாஸ்தி, நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போனோம்.
ஐயா, தாய் இல்லாத உங்க மகளை இத்தனை வருஷமா தாய் மாதிரி இருந்து நான் வளர்த்துட்டேன். அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். தயவு செய்து இந்த கல்யாண விஷயத்துல அவசரப்பட்டுறாதீங்க. அவ மனசு போல.
எங்க லக்ஷ்மணன் எங்க இருக்காரு?
லட்சுமணனா அவர் அயோத்தியில இருப்பாரு.
என்ன பண்டாரம், வெளியூர் பொண்ணு தெரியாம அட்ரஸ் கேட்டா கிண்டலா பண்ற? நீ யாரம்மா தேடுற?
மாங்குடி மைனர்.
ஓஹோ, மகாலிங்க அண்ணாச்சி பிள்ளையா? வாமா போலாம். இவர் தான் லட்சுமணன் அவங்க அப்பா. மகாலிங்கண்ணே, உங்க பிள்ளைய தேடி இந்த பொண்ணு வந்துருக்குது.
வணக்கங்க.
வணக்கம்.
ஏ என்னங்க அப்படி பாக்குறீங்க? என்னை பத்தி உங்க புள்ள ஒண்ணுமே சொல்லலையா?
ஏம்மா, நிச்சயமா நம்ம வீட்டை தான் தேடி வந்திருக்கியா, இல்ல விலாசம் மாறி?
என்னங்க அப்படி கேக்குறீங்க? இவர் தானே பிரகாஷோட அப்பா.
ஆமா. மகாலிங்கம், இப்படி வாடா.
இதுல ஏதோ விஷயம் இருக்குடா. உன் பையன் பெரிய ஆளு. உனக்கு மருமகளை பிடிச்சிருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த பொண்ணை அனுப்பிச்சு வச்சிருக்கான்.
அவன் படிக்காத பட்டி காட்டா, இவ படிச்ச பொண்ணு பார்த்தா பணக்கார பொண்ணு மாதிரி வேற தெரியுது.
நீ ஒருத்தர் விவரம் புரியாதவன்டா. உனக்கு மண்டையெல்லாம் நரைச்சிருக்குது, அறிவு நரைக்கல, விஷயங்களே புரியல.
என்னங்க என்னமோ தனியா நின்னு பேசிட்டு இருக்கீங்களே, ஏதாவது சந்தேகம் இருந்தா அவரை கூப்பிடுங்க.
அவரை அவரே டேய், உன் மகனை அவரே சொல்றாடா. மகாலிங்கம், சந்தேகம் இல்லாம இவதான் உன் மருமக. எங்க லட்சுமண காணா? ஓஹோ, முதல்ல ஒண்ணு அனுப்பிச்சிட்டு வழியில எங்கேயாவது மறைஞ்சிருக்கானா?
என்னது, அவர் முன்னாடியே புறப்பட்டாரே?
என்னம்மா சொல்ற?
போன திங்கக்கிழமை அன்னைக்கு மாங்குடி பஸ்ல ஏறினதை நான் பார்த்தேன்.
<laughs> அவன் உன்னை நல்லா ஏமாத்திருக்கான். நீயா போய் எங்களை பார்த்து பேசணுங்கிறதுக்காக பஸ்ல ஏறுற மாதிரி ஏறி அடுத்த ஸ்டாப்ல இறங்கியிருப்பான்.
இல்லைங்க, அந்த பாம்பு படக்காரங்க லெட்டரை பார்த்து பயந்துதான் வந்தாரு.
பயமா அவனுக்கா? நீ ஒண்ணு. அவனுக்கு பசினா என்னன்னு தெரியும், பாசம்னா என்னன்னு புரியும், பயம்னா என்னன்னே தெரியாதும்மா.
பிரகாஷ் ஜெயிலுக்கு அனுப்புன மாதிரி எங்க தண்ணி அனுப்பிட்டா உங்களுக்கு துணையே இல்லாம போயிடும்னு நினைச்சிருக்கலாம் இல்லையா?
என்னம்மா சொல்ற? பிரகாஷ் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்களா?
உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
லட்சுமி, பெட்டியும் கையுமா எங்க புறப்பட்ட?
நீங்க காவலுக்காக வளர்த்த நாய் கடமையை ஒழுங்கா செய்யலைன்னா என்ன பிரயோஜனம்? அது இருந்தும் ஒண்ணுதான், இல்லாதும் ஒண்ணு.
சபா சபா, நான் உன்னை சாதாரண ஆயா தான் நினைச்சேன். ஆனா நீ ரோசமுள்ள ஆயா தான். உன்ன மாதிரி தன்மானம் உள்ளவங்களை தான் எனக்கு பிடிக்கும். சால்ட் போட்டு சாப்பிடுற எந்த வேலைக்காரி இதைத்தான் செய்வேன். இந்த உன் தன்மானத்துக்கு ஏன் அன்பளிப்பு?
குமார் சார், உங்க அன்பளிப்பு எனக்கு வேண்டாம். ரேகாவை என் சொந்த மக மாதிரி நான் வளர்த்துட்டேன். அவளை கண்கலங்காம பார்த்துக்கிட்டீங்கன்னா அதுவே போதும்.
என்னடா
யாரு, லட்சுமியா? நோ, அவ அப்படியெல்லாம் செஞ்சிருக்க மாட்டான். லட்சுமி ரேகாவோட நகைகளெல்லாம் திருடிட்டு போறதா இவன் சொல்றான்.
என் புள்ள வீட்டுக்கு மேல சத்தியமா சொல்றேங்க, அந்த அம்மா நகையெல்லாம் எடுத்துட்டு போனதை நான் பார்த்தேங்க.
குமார், இவனும் பல வருஷங்களா நம்ம வீட்டுல வேலை பார்க்கறான். இவன் சொல்றது உண்மையானு பார்த்துட்டா போச்சு.
நோ நோ அங்கிள், நான் நம்ப மாட்டேன். அந்த அம்மாவை இன்சல்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ், ஃபார் ஹெவன் சேக். அந்த அம்மா இப்பவே வேற எவ்வளவு போறாங்க அங்கிள். அவங்க இன்னும் வேதனைப்படுத்தணுமா? அந்த அம்மா எப்படி நமக்கு தெரியும்?
நோனோ, பழிய சுமந்துட்டு போறதை விட நிரபராதியா போறது நல்லது இல்லையா?
சரி, அதுக்கு மேல உங்க இஷ்டம்.
லட்சுமி,
என்னையா?
ரேகாவுடைய நகைகளை நீ திருடிட்டு போறதாக பாண்டியன் பொய் சொல்றான்.
அட பாவி, நான் அவனுக்கு என்ன கெடுதல் செஞ்சேன்? ஏன் என் மேல இப்படி ஒரு அபாண்டமான பழிய போடுறா?
ஆயா, உங்க மேல இருக்க நம்பிக்கையில நாங்க உங்க பெட்டியை பார்க்க போறதில்ல. ஆனா உங்க பேரை சொல்லி இவன் திருடிட்டு பழிய உங்க மேல போடலாம் இல்லையா?
ஐயோ, அப்படி ஒரு அவப்பேர் எனக்கு வர வேண்டாங்க. தயவு செய்து என் பெட்டியை பாத்துருங்க.
வேண்டாம் ஆயா. அங்கிள், இப்போ உங்க பெட்டியை பார்த்தா அவங்களை சந்தேகப்படுறதா அர்த்தம். என்ன பார்க்க சொல்றீங்களா?
இந்த பாவி எப்படி ஒரு நிலையை உருவாக்கிட்டானே.
பாத்தீங்களா பாத்தீங்களா?
லட்சுமி, இந்த நகைகளை வேணும்னா நான் உனக்கு கொடுத்திருப்பேனே, நீ இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணணுமா?
கடவுள் மேல சத்தியமா சொல்றேன், இந்த நகைகளை நான் எடுக்கல. ஆனா அது என் பெட்டியில எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியல.
என்ன ஆயா திருடிட்டே இல்ல, தப்பார்னு ஏதோ சொல்லி மாத்திக்க வேண்டியதுதானே. மருந்து போக வச்சுட்டேன், இல்ல பாத்ரூம்ல வச்சிருந்தா அதை பத்திரப்படுத்துறதுக்காக பெட்டியில வச்சு அப்படி இப்படியே சொல்லியா தொழில சொல்லி கொடுக்கணுமா என்ன? ஒவ்வொரு திருடனும் மாட்டிக்கிட்ட உடனே சொல்ற அதே காரணத்தை நீயும் சொல்றீங்க.
உன்னை தவிர வேற யாராவது இதை செஞ்சிருந்தா போலீஸ்ல ஒப்படைச்சிருப்பேன். பெட்டி எடுத்துட்டு போ.
அங்கிள், எனக்கு அர்ஜென்டா வேலை இருக்கு, நான் அப்புறம் பாக்குறேன், வரேன்.
சரி, ஓகே.
ஏய், நீ இந்த தொழிலை விட்டுட்டு நடிகனா வந்துட்ட, சரி பங்கி டகர உன்னை அடிக்கிறதுக்கு கோடம்பாக்கத்திலே ஆள் இல்லடா, போடா.
அம்மா அம்மா நில்லுங்கம்மா. அம்மா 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 சொன்னா கேளுங்கம்மா, வாங்கம்மா.
என்ன விடு, என்ன விடு அப்பா, என்ன விடு.
வேண்டாமா, வாங்கம்மா.
ஐயோ தடுக்காத, என்ன விடு அப்பா, என்ன விடு, என்ன விடு,
சொன்னா கேளுங்கம்மா, வாங்கம்மா, வாங்கம்மா.
என்ன விடு. நான் வாழவே விரும்பல.
சொன்னா கேளுங்கம்மா.
என்ன விடப்பா, என்ன விடு.
ஏமா அப்படி சொல்றீங்க? உங்களே நம்பிக்கிட்டு இருக்க ரேகாவோட நிலைமை என்ன ஆகுறது?
ரேகாவா? அவள உனக்கு தெரியுமா?
என்னம்மா சொல்றீங்க? என்ன தெரியல உங்களுக்கு?
நீ யாரப்பா?
நான் தான் லட்சுமண.
லட்சுமணா, இது என்ன?
எல்லாம் விவரமா சொல்றேன், வாங்க.
நிச்சயமா இது யாரோ செஞ்ச சூழ்ச்சியா தான் இருக்கணும். இல்லன்னா ரேகாவுடைய நகை எல்லாம் உங்க பெட்டிக்குள்ள எப்படிமா வரும்?
நான் யாருன்னு சொல்லுவேன். ஏதோ நடந்தது நடந்து போச்சு.
அதுக்காக நீங்க ஏமா தற்கொலை பண்ணிக்கணும்?
ரேகா மேல உள்ள பாசத்தினாலதான் நான் இவ்வளவு நாள் உயிரோட இருந்தேன். இப்ப அந்த வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் நான் யாருக்காக வாழணும்?
ஏமா அப்படி எல்லாம் சொல்றீங்க?
லக்ஷ்மணா, இது என்னப்பா மாறு வேஷம்?
என் நண்பன் பிரகாஷை காப்பாத்துறதுக்கு இப்படி ஒரு வழி கிடைச்சது, அதனாலதான் அந்த வேஷம். ஆமா, நீங்க ரொம்ப களைப்பா இருக்கீங்க, உட்காருங்க, சாப்பிடறதுக்கு ஏதாவது கொண்டு வரேன், உட்காருங்க. அம்மா,
லக்ஷ்மண், இந்த போட்டோல இருக்கிறது
இது எங்க அப்பா, இது எங்க மாமா, பிரகாஷோட அப்பா.
உங்க அப்பா இப்ப எங்க இருக்காரு?
எங்க அப்பா கிராமத்துல இருக்காருமா.
கிராமத்துல இருக்காரா? உனக்கு அம்மா?
எனக்கு அம்மா இல்ல. எங்க அம்மாவும் எங்க அண்ணனும் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே எங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டதா சொன்னாங்க. ஆ, நீங்க எதுக்காகமா அழறீங்க?
லக்ஷ்மண், லக்ஷ்மண், நான் தாண்டா உங்க அம்மா.
அம்மா, என்ன நீங்க? எம்
ஆமா ஆமா லக்ஷ்மண்.
அம்மா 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 வாங்கம்மா.
லக்ஷ்மண். குமார், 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 நான் பாடட்டுமா?
இனிக்காது,
ஆகட்டுமா?
சுவைக்காது.
மதுவும் மங்கையும் பக்கத்துல இருக்கும்போது உங்க முகத்துல வாட்டத்துக்கு காரணம்
மது போதையை தரும், மங்கை மயக்கத்தை தருவா. ஆனா என் இதயத்தில் ஏற்பட்டிருக்கிற காதலுக்கு மருந்து யார் தருவா?
என்ன விட யார் தரப்போறாங்க? குமார், உங்களை ஆனந்த வெள்ளத்துல மூழ்க வைக்கிறேன். என்னைக்காவது ஒரு நாள் என்கிட்ட இதை பத்தி பேச மாட்டீங்களான்னு தான் காத்துக்கிட்டு இருக்கேன். குமார், உங்களுக்கு அறுபத்தி நாலு கலைகளையும் நான் சொல்லிக் கொடுக்கிறேன்.
ஆனா காதலை உன்னால சொல்லிக் கொடுக்க முடியுமா? You are mistaken, Julie. You are absolutely mistaken. Love பத்தி உனக்கு தெரியாது
என்ன அப்படி சொல்லிட்டீங்க? கண்ணகியை விட மாதவிதானே காதல சிறந்தவோ. அதனால தானே கோவலர் கடைசி வரைக்கும் அவகிட்ட அடைக்கலமா இருந்தா.
ஜூலி. நான் கெட்டவன் தான், மொராலிட்டி இல்லாதவன் தான், அப்கோர்ஸ் நான் ஒத்துக்கிறேன். ஆனா காதலை பொறுத்த வரைக்கும் I want to be an Indian. Why you know, love in France is a comedy, in England a tragedy, in Germany is a melodrama, but in India it is a sentimental attachment. That sentimental attachment I have got with Rekha. Only with Rekha. Forever.
Lakshman, இந்த கோலத்துல உங்களை பார்க்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ரெண்டு நாள் நான் ஊர்ல இல்லன்னு என்னென்னவோ நடந்திருக்க. ஆயா, உங்க வீட்டுக்காரங்க
ஆயாவா மண்ணாங்கட்டி அத்தைன்னு கூப்பிடு. என் மகனைத்தான் அவனுக்கு கட்டி வைக்க போறேன்.
அது யாரு அப்பேற்பட்ட மன்மத குஞ்சு?
என்னது, என் மகனை நீ கிண்டலா பண்ற? இனிமே நீ தலைகளை நின்னாலும் சரி, என் பிள்ளைய நான் அவனுக்கு கட்டி வைக்க மாட்டேன்.
சரி விடுங்க, நல்ல பொண்ணா பார்த்து நானே உங்க பிள்ளை கட்டி வைக்கிறேன். ஆமா, லக்ஷ்மண் எங்க?
என்ன தைரியம் உனக்கு என் பிள்ளையோட பேரை சொல்ற?
எப்படி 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 லக்ஷ்மண் உங்க பிள்ளையா? அப்போ நீங்க திருவாளர் மகாலிங்கம் பிள்ளையோட தர்ம பத்தினியா?
என்னது, அவர் உனக்கு தெரியுமா?
அத்தையம்மா, இப்போ உங்க குடுமி என் கையில.
என்னம்மா சொல்ற?
உங்க பிள்ளைய பார்க்க நான் கிராமத்துக்கு போயிருந்தேனா, அங்க எங்க மாமனார பார்த்தேன், கையோட கூட்டிட்டு வந்துட்டேன். இப்ப எங்க வீட்டுலதான் இருக்காரு.
வாமா, அவரை போய் பார்க்கலாம்.
கொஞ்சம் இருங்க, முதல்ல எங்க கல்யாணத்துக்கு பச்சை கொடி காட்டுங்க, அதுக்கப்புறமா உங்க வீட்டுக்காரரை உங்க கண்ணுல காட்டுறேன்.
போக்கிரி பொண்ணு, வாமா போலாம்.
இதுவரை நம்ம பாசுக்காக வேலை செஞ்சோம். இன்னைக்கு நமக்காக வேலை செஞ்சா ஆளுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் கிடைக்கும்.
முதல்ல வேலையை சொல்லுங்க, அப்புறம் பாப்போம் பதினஞ்சு லட்சத்தை.
பதினஞ்சு லட்சத்துக்காக பதினஞ்சு கொலையை செய்ய தயார். <laughs> நீ ஒரு கொலையை செஞ்சா போதும். யார? நம்ம பாச.
நம்ம பாசைய?
ஆமா, நேத்து அவர் கொள்ளடிச்ச தங்கத்தை அவர் கோடவுன்ல வச்சிருக்காரு. அதை அவர் வேற இடத்துக்கு மாத்துறதுக்குள்ள அவரை தீர்த்து கட்டிட்டா அந்த தங்கம் எல்லாம் நமக்கு வந்து சேர்ந்துடும். இது புரியுதா?
இது நம்பிக்கை துரோகம் இல்லையா?
நம்ம இத்தனை பேர் கொள்ளையடிச்சது அந்த ஆளு ஒரு நாள் கொள்ளையடிச்சிருக்காரு. இது நம்பிக்கை துரோகம் இல்லையோ?
நான் இந்த திட்டத்துல சேர மாட்டேன்.
Julie, well done Julie. இந்த திட்டத்துல யாருக்காவது இஷ்டம் இல்லைன்னா இப்பவே போயிடலாம்.
யார் இந்த கொலை செய்யறது?
நான் தான்.
ஜூலி?
எஸ். இன்னைக்கு ராத்திரி டான்ஸ்ல நானே அவரை தீர்த்து கட்டுறேன்.
Understand?